ஹதீஸ்ல வருது, ஹஜ்ஜத்துல் வதால ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையை தூக்கினாங்க. தூக்கி இஸ்திக்ஃபார் துஆல இருந்தாங்க. எப்ப லுஹருக்கு பிறகு ஜவாலுக்கு பிறகு ஆரம்பிச்ச துஆ மக்ரிப் வரை செஞ்சாங்க. சூரியன் மறையும் வரையில. எத்தனை அவர், எவ்வளவு வெயில், கை எவ்வளவு வருத்தமாயிக்கும், கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. அல்லாஹ்ட்ட மன்றாடி கொண்டே இருந்தாங்க. பத்ர் யுத்தத்துல சுஜூதுல கேட்டுக்கொண்டே இருந்தாங்க, கேட்டுக்கொண்டே இருந்தாங்க. இன்னைக்கு நாங்க ஒரு 10 நிமிஷம் துவா செய்யறது, மனசுல கையை வச்சு கேளுங்க. 10 நிமிஷம் என்ன துவா? 10 நிமிஷம். அத்துவா ஹுவல் இபாதா, அத்துவா முஹ்ஹுல் இபாதா. துவா ஒரு தனிச்ச இபாதத். துவா ஒரு எல்லா இபாதத்திலே அடித்தளம், பேஸ் துவா. அல்லாஹ் சொல்றான், அடியார்களே என்னைட்ட கேளுங்க, இன்னி கரீம், நான் முச்ச நெருக்கமாயிருக்கிறேன், முச்ச நெருக்கம் நான். யார் என்ன அழைக்கிறாரோ அவருக்கு நான் பதிலளிக்கிறேன். அல்லாஹ் சொல்றான், இதா சால்த ஃபஸ்அலில்லா வைத ஸ்தஅன்த ஃபஸ்தஇன் பில்லா. கேட்டா நீங்க அல்லாஹ்ட்ட கேளுங்க, உதவி தேடினா அல்லாஹ் கிட்ட உதவி தேடுங்க. அந்த ஹாஜியார் இந்த ஹாஜியார் நோன்பு வந்தா எல்லாரும் ஜக்காத் கடிதம், ஜக்காத்து கடிதம் தேவை இருக்கு எல்லாருக்கும். எத்தனை பேர் அல்லாஹ் கிட்ட சொல்லிக்கிறோம் ஜக்காத் கடிதம் கொடுங்க, குத்தம் இல்ல. ஆனா அல்லாஹ் கிட்ட எவ்வளவு என்ன தேவையை நான் சொல்லுகிறேன், அல்லாஹ் கிட்ட எவ்வளவு மன்றாடுகிறேன், அல்லாஹ் கிட்ட எவ்வளவு கெஞ்சிருக்கிறேன், எத்தனை இஸ்திக்ஃபார் நான் செஞ்சிருக்கிறேன். மன் லஸிமல் இஸ்திக்ஃபார ஜஅலல்லாஹு மின் குல்லி லீக்கின் மஹ்ரஜ் வ மின் குல்லி ஹம்மின் ஃபரஜ் வ யர்சுகுஹு மின் ஹைஸு லா யஹ்தஸிப். இஸ்திக்ஃபார் செய்ய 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 கவலை தீரும், பிரச்சனை தீரும், நினையாத புறத்தில் அல்லாஹ்வோட உதவி கிடைக்கும். ஹஜ்ஜிக்கு ஒருத்தர் வந்து காபால திரைச்சியிலேயே பிடிச்சி அழுகிறார், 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 கத்துறார், கதறார். பின்னால் ஒருத்தர் வந்து தட்டி கேட்கிறாரே, என்னப்பா உசுரா போகுது, ஏன் இவ்வளவு கதறான்? சொன்னார், இல்ல நான் கோடிக்கணக்கு கடனோட வந்திருக்கிறேன் ஹஜ்ஜிக்கு, என் ரப்பு கிட்டால எடுத்துட்டு போறது. என்ன சல்லி மெஷின் ஆயிருக்கு கௌபால, சல்லி மெஷின் கௌபாக்குள்ள. அவர்கிட்ட நம்பிக்கை என்ன தெரியுமா? ரப்புட்ட கேட்டா ரப்பு தருவான், அடையும் நோக்கத்தோட கெஞ்சிறார், அழுகிறார், கண்ணீர் வடிக்கிறார், கத்துறார். இந்த பின்னால வந்த அவர் சொல்றாரே, நீ இஸ்திக்ஃபார் செய், தஹஜ்ஜத்தில் இஸ்திக்ஃபார் செய். வஹும் ஃபில் அஸ்ஹாரி யஸ்தக்ஃபிரூன். அவங்க சஹருடைய நேரம் பாவ மன்னிப்பு தேடுவாங்க. சஹருடைய நேரம் கேட்கக்கூடிய பாவ மன்னிப்பு பிரச்சனைகளை தீர்க்கும். குர்ஆன் சொல்லுது, குர்ஆன் ஆதாரம்.
அவர் சொன்னாரு, நீ ஒரு 2000 செய். எண்ணிக்கை குரான்ல வந்து இல்ல, ஹதீஸ்ல வந்து இல்ல, எண்ணிக்கை வந்திருக்கிறது தஜர்ருபாண்டா, ஒவ்வொருத்தரும் செஞ்சு கண்டது. ரப்பி குஃபிர்லி, ரப்பி குஃபிர்லி, ரப்பி குஃபிர்லி, இல்லாட்டி அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ், அஸ்தக்ஃபிருல்லாஹ். ஆனா எப்படி செய்யணும்? ஒழுவெடுத்து அமைதியா ஓர்மையா உட்கார்ந்து தொழுகைய மாதிரி செய்யணும். இது கழிச்சு கழிச்சு போனை பார்த்து பார்த்து, அங்க பார்த்து பார்த்து, இங்க பார்த்து பார்த்து செஞ்சா அதுல அசர் இல்லை, நன்மை கிடைக்கும். அதுல என்ன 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 விஷயம் சாதிக்கணுமோ அதை சாதிக்கலாம். ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு மெத்தட் இருக்கு, முறை இருக்குது. எப்படி பருப்பாக்குறதுக்கு ஒரு முறை, இறைச்சாக்க ஒரு முறை, மரக்கறியாக்க ஒரு முறை, அரிசி ஆக்குறது அரிசியை வேக வைக்க ஒரு முறை மாதிரி ஒவ்வொரு அமலுக்கும் ஒரு முறை இருக்குது, ஒரு பேட்டர்ன் இருக்குது, ஒரு தர்த்தீப் இருக்குது. அந்த முறையில செஞ்சா தான் அந்த அமல் அது கபூலியத்துடைய இடத்துக்கு போகும். இல்லைன்னா அந்த அமல் தட்டப்பட்டுரும். முதல் வானத்திலே ரிஜெக்ட், கீழே தட்டப்பட்டுரும், பழைய துணியை போல சுருட்டி அடிக்கப்பட்டுரும். எத்தனையோ பேர்ல தொழுக முதல் வானத்துக்கே போறல்ல, 7 வானத்தை கடக்காது, ரிஜெக்ட் கீழே வந்துரும். அல்லாஹ் எங்க எல்லாரையும் பாதுகாப்பானா, எங்கட அமல கபூலியத்தான அமலாக அல்லாஹ் ஆக்குவானா. கண்ணியமானவங்களே, சங்கையானவங்களே, எனவே இஸ்திக்ஃபார் சாதாரணதல்ல. இதை யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க எனக்கு கடன், வியாபாரியும் கடன், பெரிய வியாபாரியும் கடன், சின்ன வியாபாரியும் கடன் தான். வாப்பாவும் கடனாளி, மகனும் கடனாளி, மகளும் கடனாளி. கடனை எப்படி போக்குறது? கடனை போக்க வழி இஸ்திக்ஃபார். இஸ்திக்ஃபார். ஒரு சகோதரர் சொல்றாரு, எனக்கு கடன் வர இருக்குது, ஒரு 10 லட்சம் மொத்தத்தை கொடுத்தது வர இருக்குது, அவர் தாரார் இல்லை, வருஷ கணக்கு தாரார் இல்லை, எவ்வளவு கேட்டு பார்த்தேன், அவர் ஒளியிறாரு, போனை ஆஃப் பண்றாரு, எவ்வளவெல்லாம் முயற்சித்தேன், சரி வரல. நான் இந்த இஸ்திக்ஃபாரை தூங்கினேன். இந்த 2000 இஸ்திக்ஃபார் ஒரு 21 நாள் போகல, ஒரு 21 நாள் ஒத்தபடையில 21 நாள் போகுதே. சம்பந்தப்பட்டவர் கோல் பண்றார். இவருக்கு கோல் இவர் எடுத்தா அவர் தூக்க மாட்டார், நம்பரை பிளாக் பண்ணி வச்சுக்கிறார். அப்படிப்பட்டவர் அவர் எடுக்கிறார். இவருக்கு எடுத்து சொல்றார், உங்களுடைய அக்கௌண்ட் நம்பரை போடுங்க, உங்களோட நான் அந்த சல்லியை போட்டது. இவருக்கு பெரிய ஆச்சரியம், அடே நான் கேட்டே இவன் தரமாட்டான், கோல் பண்ணினே ஆன்சர் பண்ண மாட்டான், இவன் போட போறான். சரி, அக்கௌண்ட் நம்பரை போட்டார். உடனே சல்லி உழுவுது.
பார்த்தா என்ன ஆச்சரியம், இவர் மரபு அவர்கிட்ட கால் பண்ணி கேட்கிறாரு, நீங்க பிசினஸ் அப்செட், நீங்க லொஸ்ட், நீங்க எத்தனையோ செய்தியெல்லாம் சொன்னீங்க, எப்படி உங்களுக்கு இது தரக்கூடியதா? அவர் சொன்னாராம், 21 நாளா எனக்கு நிம்மதியா தூக்கம் இல்லை, 21 நாளா ராவு பயங்கரமான கனவுகள் காட்டப்படுது, என் உள்ளத்துல ஒரு அசரீரம் வருது, ஒரு சத்தம் என்னண்டா, இவன்ட கடனை குடு குடு குடு, இல்லண்டா உனக்கு பெரிய அழிவு, உனக்கு பெரிய அழிவு. யோசிச்சன் ஒன்றும் இல்லை, சின்ன ஒரு கார் இருந்துச்சு, அதை நான் சின்ன ஒரு வாகனம், நம்ம மறுபடி சின்ன கார் அந்த நேரம், இந்த கொரோனா எல்லாத்துக்கும் மோத அதை வெளிவேஷன் அப்ப கொரோ ஒரு 10-15 லட்சம் தான் அது. நான் அந்த நேரம் அதை வித்துட்டு இவரு 10 லட்சத்தை இவருக்கு கொடுத்துட்டார், போட்டுட்டார். கையில இருந்த ஒரே ஒரு வாகனம் வித்துட்டு போட்டார். ஏன் அந்த இங்க இஸ்திக்பார் இவர் செய்ய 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 அங்க அவர் நிம்மதி குலைஞ்சி, அவரு சந்தோஷம் இழந்து, அவருக்கு பெரிய ஒரு தடமாத்தம், இது கொடுக்கணும், இதை கொடுக்கலன்னா ஆபத்து என்பது கல்வில உழுது தர வேண்டியவர். கண்ணியமானவங்களே, வர வேண்டியது வரும், கொடுக்கிறதுக்கு ஏற்பாடாகும். நான் கொடுக்க வேணுமா? ஏற்பாடாகும்.